சேனல் ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமையுடைய ஸ்ரீசக்தியுடைய கெஸ்ஸிங் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நீங்கள் திங்கட்கிழமையுடைய வெற்றி பெற்ற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மென்மேலும் ஒவ்வொரு உங்களுடைய வெற்றி அடைய நாங்கள் வாழ்த்துகிறோம். நம்பிக்கையாக தரமான ரிசல்ட் தினமும் கொடுத்துட்ருக்குறோம். பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கெஸ்ஸிங்கை பார்க்க போகிறோம். வாங்க, ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீசக்தியுடைய கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கை விட்டுக்கிற தரமான கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்குறோம். ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா அதே போல் ஏழாம் நம்பர் கொடுக்குறேன், அப்படின்னா ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன், அப்படி இல்லை அப்படின்னா ஆறாம் நம்பர் கொடுக்குறேன். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஏழு ரெண்டு ஆறு இதுதான் இருக்கும் நண்பா. நம்பிக்கையான தரமான ரிசல்ட்டை கொடுத்துட்ருக்குறோம். அதே போல் A board, B board, C board. A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஒன்று மூணு, பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஏழு அப்படின்னா ரெண்டு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்பது அப்படி இல்லைன்னா நாலு. இதுதான் வரக்கூடிய நம்பர்ஸாக இருக்குது. ஏபிசி பொறுத்த வரைக்கும் எண்பத்தி மூணு, எழுபத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்று, நாற்பது, இருபது, முப்பத்தி ஒன்று. அடுத்து த்ரீ நம்பர்ஸ். த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் இரநூத்தி ஏழு, இரநூத்தி எண்பத்தி ஆறு, முந்நூற்றி பதினாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா சைபர் பதிமூணு, அறுநூற்றி எண்பத்தி ஒன்று, இரநூத்தி இருபத்தி ஆறு. ஸ்ரீசக்தி பொறுத்த வரைக்கும் இதை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெட்டிங் சூதாட்டம் எதுவும் கிடையாது, ஒன்லி கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே.